يوما عبوسا قمطريرا. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وآخرون يضربون في الأرض يبتغون من فضل الله. وقال النبي عليه الصلاة والسلام: ما أكل أحد طعاما قط خيرا من أن يأكل من عمل يده، وإن نبي الله داود عليه الصلاة والسلام كان يأكل من عمل يده. رواه البخاري أو كما قال صلى الله عليه وسلم. புகழ்கள் அனைத்தும் அல்லாஹ்வுக்கு சொந்தம். அல்ஹம்துலில்லாஹ். சலாத்தும் சலாமும் இம்மண்ணின் மேல் படைக்கப்பட்ட அனைத்து படைப்புகளும் சாந்தியோடும் சந்தோஷத்தோடும் வாழ்வதற்கு எந்த வழி அருள் நிறைந்ததாக இருந்ததோ அந்த வழிகளை எல்லாம் காட்டித்தர வந்த உத்தம தூதர் சர்தாரே துஆலம் ஹஜரத் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவருடைய வாழ்க்கை வழிமுறைகளை பின்பற்றி நடந்த உத்தம சஹாபாக்கள், தாபுஈன்கள், தபா தாபுஈன்கள், கியாம நாள் வரக்கூடிய முஸ்லிமான முக்மினான அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தும் அருளும் உண்டாவதாக. புனிதமான ஜும்மாவுடைய கடமையை நிறைவேற்ற வந்திருக்கும் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹு தாலா எவைகளை நம்முடைய வாழ்க்கையில் எடுத்து நடக்குமாறு சொல்லியிருக்கின்றானோ அவைகளை நம்முடைய வாழ்க்கையில் எடுத்து நடக்குமாறும், எவைகளிலிருந்து அந்த ரப்பு நம்மை தவிர்ந்து விலகி ஒதுங்கி நடக்குமாறு சொல்லியிருக்கின்றானோ அவைகளிலிருந்து தவிர்ந்து விலகி ஒதுங்கி நடக்குமாறு முதலில் எனக்கும் அப்பால் உங்களுக்கும் நான் தக்வாவை கொண்டு வசியத்தும் நசீஹத்தும் செய்து கொள்கின்றேன். பேரன்புமிக்க அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த உலகத்தில் எத்தனையோ மதங்கள் தோன்றியிருக்கின்றது. அந்த மதங்களில் நாம் பார்க்க முடியும், அவர்கள் காலத்துக்கு ஏற்றவாறு சில மாற்றங்களை அவர்கள் கொண்டு வருவார்கள். இது அன்றிலிருந்து இன்று வரைக்கும் நடைபெற்றுக் கொண்டிருப்பதை நானும் நீங்களும் பார்க்கின்றோம். புதிய ஏற்பாடு, பழைய ஏற்பாடு என்பதாக அவைகளில் பார்க்க முடியும். ஆனால் இந்த தீனுல் இஸ்லாம், இந்த மார்க்கத்தில் மாத்திரம்தான் அன்றிலிருந்து இன்று வரைக்கும் கியாம நாள் வரைக்கும் இன்ஷா அல்லாஹ் அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. அல்லாஹ் அந்த நபிக்கு என்ன கட்டளையிட்டானோ அந்த நபி அதை தன்னுடைய சமூகத்துக்கு முன்வைத்தார்கள். அது நபி அவர்கள் இந்த உலகத்தில் இருந்தாலும் அதே சட்டம்தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தை விட்டு சென்றதன் பிறகும் அதே சட்டம்தான், கியாம நாள் வருகின்ற வரைக்கும் அதே சட்டம்தான். அன்புக்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த அடிப்படையில் நம்முடைய இந்த மார்க்கம், இந்த இஸ்லாம் இந்த மார்க்கம் இருக்கின்றதே, இது ஒவ்வொரு மனிதனும் அவருடைய சக்திக்கு ஏற்ப அவருக்கு கொடுக்கப்பட்ட அறிவு, ஆற்றல், அந்த டேலண்டை வைத்து அவர் சம்பாதிப்பதை இந்த மார்க்கம் அனுமதித்திருக்கிறது. ஒவ்வொரு மனிதனும் அவனுக்கு கொடுக்கப்பட்ட ஆற்றல்களை வைத்து, அதிகாரத்தை வைத்து அவனுக்கு வியாபாரம் செய்வதற்கு இந்த மார்க்கம் அனுமதி அளித்திருக்கிறது. தொழில் செய்வதற்கு இந்த மார்க்கம் நமக்கு அனுமதி வழங்கி இருக்கின்றது. இந்த மார்க்கத்தை அல்லாஹ் எப்படி நமக்கு லேசாக தந்திருக்கின்றான் என்றால், ஒரு ஆச்சரியமான, ஒரு அதிசயமான ஒரு இஸ்லாம் என்பதை நானும் நீங்களும் புரிந்து கொள்ள முடியும். அல்லாஹ் இந்த அடியார்களுடன் எப்படி இரக்கமாக இருக்கின்றான், இந்த உம்மத்துடன் அல்லாஹ் எந்த அளவு நேசம் வைத்திருக்கின்றான் என்பதை சொல்லக்கூடிய விடயங்களை வைத்து புரிந்து கொள்ளலாம். அன்புக்குரிய சகோதரர்களே, பாருங்கள், ஒரு மனிதர் செல்வந்தராக இருக்கிறார். அவருக்கு அல்லாஹ் ஜக்காத்தை எவ்வளவு கடமையாக ஆக்கியிருக்கின்றான். அவருடைய பொருளில் இருந்து அல்லாஹ் நூத்துக்கு ரெண்டரை வீதம், டூ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் இவர் ஜக்காத் கொடுக்க வேண்டும். அவருக்கு அல்லாஹ் வசதி வாய்ப்பை கொடுத்திருக்கின்றான். இவருக்கு வாழ்க்கையில் வருடத்தில் ஒரு தடவை ஹஜ்ஜை அல்லாஹ் கடமையாக ஆக்கியிருக்கின்றான். அவருக்கு நல்ல சக்தியை அல்லாஹு தாலா கொடுத்திருக்கின்றான். நல்ல ஆரோக்கியத்தை அல்லாஹ் அவருக்கு வழங்கி இருக்கின்றான். வருடத்தில் ஒரு மாதம் அவர் நோன்பு பிடிக்க வேண்டும். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இன்னும் ஒரு படித்தரம் மேலே செல்வதாக இருந்தால் அந்த மனிதனுக்கு அல்லாஹு தாலா பருவ வயதை அடைந்த ஒவ்வொரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் அல்லாஹ் ஒரு நாளையில் ஐந்து நேர தொழுகையை அல்லாஹ் கடமையாக ஆக்கியிருக்கின்றான். இன்னும் பார்ப்போம் என்றால், ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் சக்தியை, நல்ல வசதி வாய்ப்பை கொடுத்திருக்கின்றான். திருமணம் முடிக்க அவருக்கு வசதி இருக்கிறது என்றால் அவர் ஒன்றை முடிக்கலாம். அதுவும் போதாதா இரண்டு, அதுவும் போதாதா மூன்று, அதுவும் போதாதா நான்கு வரைக்கும் அல்லாஹு தாலா ஒரு வரையறையை அல்லாஹ் வைத்திருக்கின்றான். கண்ணியமானவர்களே, ஆனால் வியாபாரம், உழைப்பு, சம்பாத்தியம் இவைகளுக்கு அல்லாஹ் எந்த ஒரு வரையறையும் அல்லாஹ் போடவில்லை. எந்த ஒரு வரையறையும் அல்லாஹு தாலா போடவில்லை. வருடத்துக்கு இப்படி சம்பாதிக்க வேண்டும், ஆயுளில் நீங்கள் இவ்வளவு தான் சேர்க்க வேண்டும், நீங்கள் வருடத்துக்கு இவ்வளவு தான் நீங்கள் பிரித்து செய்ய வேண்டும் என்பதாக அல்லாஹ் பிரிக்கவில்லை.
கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, உங்களுக்கு ஹலாலாக எவ்வளவு சம்பாதிக்க முடியுமோ அவ்வளவு சம்பாதியுங்கள். எவ்வளவு உழைப்பு செய்ய முடியுமோ நீங்கள் உங்களுடைய உடல் நலத்தை கவனித்து அல்லாஹ்வுடைய கடமைகளை பால்படுத்தாமல் அல்லாஹ் ரசூலுடைய விடயங்களில் கவனம் செலுத்தி உங்களுக்கு எவ்வளவு சம்பாதிக்க முடியுமோ அவ்வளவு சம்பாதியுங்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வியாபாரத்தை ஹலாலாக ஆக்கியிருக்கிறார்கள். அல்லாஹ்வும் குர்ஆனில் பல இடங்களில் இந்த வியாபாரத்தை அல்லாஹ்வுடைய பாதையை வெளிப்ப வெளி வெளியாகுவதை விட அல்லாஹ் முற்படுத்தி இருக்கின்றான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்க்கையில் அதிகமாக பல துஆக்களை செய்திருக்கிறார்கள். அந்த துஆக்களில் ஒன்றுதான் நபி அவர்கள் அதிகமாக கேட்ட துஆக்கள் தான் துஆக்களில் ஒன்றுதான் அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் குஃப்ரி வல் ஃபக்ரி வ அஸாபில் கப்ர். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் குஃப்ரி வல் ஃபக்ரி வ அஸாபில் கப்ர். நபி அவர்கள் மூன்று விடயங்களை மிக மிக பாதுகாப்பு தேடியிருக்கிறார்கள். ஒன்று, ஷிர்க்கிலிருந்து நபி அவர்கள் பாதுகாப்பு தேடியிருக்கிறார்கள். இரண்டாவது, வறுமை. வறுமை என்பது ஒரு பயங்கரமானது. மனிதனை அப்படியே தன்னுடைய இந்த இஸ்லாத்திலிருந்து அதை அப்படியே அடுத்த மார்க் மதத்தை பின்பற்றுவதற்கு காரணமாக ஆகிவிடும் என்று பார்க்கின்றோம். ஏராளமாக பார்க்க முடியும். பல சில நாடுகளில் இஸ்லாத்தை விட்டும் மதம் மாறுகிறார்கள். ஏன்? அவருக்கு பொருள்களை, பணத்தை முன்வைக்கப்படுகிறது. வறுமையின் காரணமாக ஒரு ஈமான்தாரி அப்படி போக மாட்டார். இங்கு அதை சொல்லவில்லை. கண்ணியமானவர்களே, இதனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபக்ரை, வறுமையை நபி அவர்கள் அல்லாஹ்விடம் அந்த வறுமையிலிருந்து பாதுகாப்பு தேடி இருக்கிறார்கள். வ அஸாபில் கபர், கபருடைய வேதனையிலிருந்து. கண்ணியமானவர்களே, இந்த இடத்தில் நான் சொல்ல வந்த விடயம் என்னென்றால், நபி அவர்கள் வாழ்க்கையில் செல்வ செழிப்புடன், ரினன் நஃப்ஸ், மனிதனுக்கு போதும் என்ற மனத்துடன் வாழ்வதை நபி அவர்கள் தனக்கு தேவையானதை அவர் சம்பாதித்து தங்களுடைய வாழ்க்கையில் அடுத்தவரிடம் கை ஏந்தாமல், கை நீட்டாமல் வாழ்வதற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடம் துஆ கேட்டிருக்கிறார்கள். நாம் பார்க்கலாம், நமக்கு முன்னால் வந்த நபிமார்கள், ரசூலுல்லாஹ்வுக்கு முன்னால் வந்த நபிமார்கள், எவ்வளவு நபிமார்கள் வந்தார்கள். அந்த நபிமார்கள் வியாபாரம் செய்திருக்கிறார்கள், தொழில் செய்திருக்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் ஒரு முறை, வஇன்ன தாவூத அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் கான யஅகுலு மின் அமலி யதிஹி. ஹஜ்ரத் தாவூத் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய கையால் சம்பாதித்து கையால் சம்பாதித்து சாப்பிடக்கூடியவர்களாக இருந்தார்கள். தொழில் செய்தார்கள், சோம்பேறியாக இருக்கவில்லை. இந்த இஸ்லாம், இந்த மார்க்கம் நமக்கு அதைத்தான் சொல்லித் தருகிறது. எந்த ஒரு மனிதனும் சோம்பேறியாக இருக்கக்கூடாது. தனக்கு கிடைத்த ஆற்றல், அதிகாரம், அந்தஸ்து, அந்த சக்தியை பயன்படுத்தி அவர் தொழில் செய்ய வேண்டும், வியாபாரம் செய்ய வேண்டும். சஹாபாக்களுடைய வாழ்க்கையை பாருங்கள். சஹாபாக்களில் இருந்தார்கள் பெரும் செல்வந்தர்கள். அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு, உஸ்மான் கனி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அபூ தல்ஹா போன்ற சஹாபாக்கள் பெரும் பெரும் செல்வந்தர்களாக இருந்தார்கள், வியாபாரியாக இருந்தார்கள், சம்பாதித்தார்கள், வாழ்க்கையில் பணத்தை சேகரித்தார்கள். ஆனால் வழி ஹலாலான வழியாக இருந்தது. அதற்கு பின்னால் வந்த உலமாக்களுடைய வரலாறுகளை பாருங்கள். இமாம் அபு ஹனீஃபா ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் மிகப்பெரிய ஒரு செல்வந்தராக இருந்தார், ஒரு செல்வந்தராக இருந்தார். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, குர்ஆனை எடுத்து பார்த்தால் சூரா முஸம்மிலை எடுத்து பாருங்கள். இந்த சூராவில் அல்லாஹு தஆலா அல்லாஹ்வுடைய பாதையில் வெளியாகுவது, இதை சொல்வதை முற்படுத்துவதை விட அல்லாஹ் அவனுடைய ஃபதுலின் காரணமாக சொத்து செல்வங்களை சம்பாதிப்பதை அல்லாஹு தஆலா முற்படுத்தி இருக்கின்றான். வஆகரூன யத்ரிபூன ஃபில் அர்த் யப்தகூன மின் ஃபதுலில்லாஹ். ஒரு கூட்டத்தினர் இருக்கார்கள், அவர்கள் அல்லாஹ்வுடைய பேரருளை தேடி பூமியில் பல பாகங்களில் பிரயாணம் செய்பவர்களும் இருக்கிறார்கள் என்பதை அல்லாஹ் அறிகின்றான். வஆகரூன யுகாத்திலூன, இரண்டாவது தான் அல்லாஹ் சொல்லுகின்றான், அவனுடைய பாதையில் வெளியாகக்கூடியவர்களையும் இருக்கிறார்கள் என்பதை அல்லாஹ் அறிகின்றான். அப்ப அல்லாஹ் அவனுடைய பாதையில் வெளியாகக்கூடிய விடயத்தை சொல்வதை விட, சொல்வதற்கு முன்னால் இந்த சம்பாத்தியத்தை, இந்த வியாபாரம் செய்யக்கூடிய மக்கள் பல பல பாகங்களில் பிரிந்து செல்கிறார்கள், தொழில் செய்ய போகிறார்கள் என்பதை அல்லாஹு தாலா அறிந்திருக்கின்றான். இப்படியானவர்களும் இருக்கிறார்கள் என்பதை அல்லாஹ் சொல்லுகின்றான். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நாம் சம்பாதிப்பதற்கு அல்லாஹ் எல்லையை வைக்கவில்லை என்றாலும் இதில் ஒரு பக்குவத்தை வைத்திருக்கின்றான். ஹலால் ஹராம் என்பது மிக முக்கியமானது ஒன்று. ஹராமான வியாபாரம் செய்யக்கூடாது, ஹலாலான வியாபாரத்தை அல்லாஹ் ஆக்கியிருக்கின்றான். எனவே ஹலாலாக நாம் எவ்வளவு சம்பாதிக்க முடியுமோ அவ்வளவு சம்பாதிப்பதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆனுடைய ஒரு வசனத்தை ஓதி காண்பித்தார்கள். ஜும்ஆவுடைய நாள் நமக்கு தெரியும், எந்த நாள், ஒவ்வொரு ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய ஜும்ஆவுடைய நாள். இந்த நாளையில் ஜும்ஆவுக்கு நேரத்துடன் செல்ல வேண்டும் என்பதை அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். இதா நூதிய லிஸ்ஸலாத்தி மின் யௌமில் ஜும்ஆ ஃபஸ்அவு, அவசரமாக வந்து விடுங்கள் சொல்லிவிட்டு அல்லாஹ் அடுத்தது என்ன சொல்லுகின்றான் என்றால், ஃபைதா குலியத்திஸ் ஸலா ஃபந்தஷிரு ஃபில் அர்த் வப்தகு மின் ஃபضலில்லாஹ். தொழுது முடிஞ்சா நீங்க உங்களோட வியாபாரத்தை, அல்லாஹ்வுடைய ஃபضலை, இந்த பூமியில் அல்லாஹ் வைத்திருக்கக்கூடிய இந்த வியாபாரத்தை நீங்கள் செய்வதற்கு பிரிந்து செல்லுங்கள். ஃபைதா குலியத்திஸ் ஸலா ஃபந்தஷிரு ஃபில் அர்த் வப்தகு மின் ஃபضலில்லாஹ். அல்லாஹ்வுடைய ஃபضலை, அல்லாஹ் வைத்திருக்கக்கூடிய ரிஸ்கை தேடி செல்லுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லுகின்றான். கண்ணியமானவர்களே, உலமாக்கள் தெளிவுபடுத்துகிறார்கள், இன்ன கஸ்பல் மால் பிமன்சிலத்தில் ஜிஹாத். ஒரு மனிதர் ஹலாலாக சம்பாதிக்கிறார், அல்லாஹ்வுடைய பாதையில் போறதற்கு சமம், அந்த அந்தஸ்தை வழங்கி இருக்கிறார்கள். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த மார்க்கம் இருக்கின்றதே மனிதர்களுக்கு உழைப்பை, சம்பாத்தியத்தை அப்படியே ஊக்குவிக்கின்றது. தொழில் செய்ய வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் காசிபு ஹபீபுல்லாஹ், அல் காசிபு ஹபீபுல்லாஹ். கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறார், உழைக்கிறார், இவர் அல்லாஹ்வுடைய நேசனாக இருக்கின்றார், அல்லாஹ்வுடைய நேசனாக இருக்கிறார். இந்த மார்க்கம் நமக்கு சொல்லவில்லை வெறுமனே நீங்கள் சோம்பேறிகளாக வீட்டில் உட்காருங்கள், வீட்டில் உட்கார்ந்து ஒருவர் சம்பாதித்து போடுகிறார், நாலு பேர் சாப்பிட்டு கிடவுங்கள் என்பதாக சொல்லவில்லை. உங்களுக்கு சக்தி இருக்கின்றதா, அதுக்காக வேண்டி உங்களுடைய சக்திகளை தொழிலுக்கு பயன்படுத்துங்கள், தொழிலுக்கு பயன்படுத்துங்கள். சில பேர் இருக்கிறார்கள், மார்க்கம் என்று விளங்கி அவருடைய குடும்பத்தை கவனிப்பதில்லை, மனைவியை கவனிப்பதில்லை, தாய் தந்தையர்களை கவனிப்பதில்லை, தன்னுடைய இனபந்துக்களை கவனிப்பதில்லை. அப்படியே விட்டு விட்டு அவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் இது மார்க்கம், இது மார்க்கம் என்பதாக அவர்கள் நினைக்கிறார்கள். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த மார்க்கம் சொல்லவில்லை நீங்கள் இருபத்தி நாலு மணி நேரமும் நீங்கள் மஸ்ஜிதுக்குள்ளால் இருக்க வேண்டும், நீங்கள் மஸ்ஜிதில் சுஜூதில் இருக்க வேண்டும், நீங்கள் குர்ஆனுடன் இருக்க வேண்டும், ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும் என்பதாக சொல்லவில்லை. உங்களுடைய மார்க்கம் மஸ்ஜிதுக்குள்ளால் இருக்கவும் வேண்டும், பஜாரிலும் இருக்க வேண்டும், வியாபாரத்திலும் இருக்க வேண்டும், தொழிலிலும் இருக்க வேண்டும், குடும்ப வாழ்க்கையிலும் இஸ்லாம் இருக்க வேண்டும், உங்களுடைய மஸ்ஜிதுக்குள்ளால் உங்களுடைய பிரயாணத்திலும் இருக்க வேண்டும் என்பதைத்தான் இந்த மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. அன்புக்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அருமையானவர்களே, எனவே ஒவ்வொரு மனிதனும் நாம் சம்பாதிக்கக்கூடிய மனிதர்களாக சோம்பேறியாக இருக்காமல் ஒரு நல்ல ஒரு சக்தி வாய்ந்த வாலிபர்களாக இருக்க வேண்டும். நாம் அல்லாஹ் நமக்கு வழிகளை திறந்து தந்திருக்கின்றான். உங்களுக்கு உள்நாட்டில் சம்பாதிக்க முடியாதா, வெளிநாடுகளுக்கு செல்லுங்கள். Japan போங்கள், கனடா போங்கள், யூரோப் போங்கள், வேண்டிய நாடுகளுக்கு நீங்கள் சென்று பணத்தை சம்பாதியுங்கள். ஒரு முறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஒரு ஹதீஸ் வருது, பைஹக்கியில், முஅஜபுத் தபரானியில் ஒரு ஆச்சரியமான ஒரு ஹதீஸ்.
ஒரு நாள் நபி அவர்கள் சஹாபாக்கள் உட்கார்ந்திருக்கிறார்கள். அந்த நேரத்தில் ஒரு திடகாத்திரமான ஒரு வாலிபர் அவ்வழியாக செல்கிறார். சஹாபாக்கள் என்ன சொன்னார்கள்? சொன்னார்கள், லவ் கான ஹாதா ஃபீ சபீலில்லாஹ், இந்த வாலிபர் அல்லாஹ்வுடைய பாதையில் வெளிக்கிளம்பி சென்றால் நன்றாக இருக்குமே. உற்சாகமான ஒரு வாலிபர், நல்ல திடகாத்திரமானவர், நல்ல கட்ஸ் உள்ளவர், அந்த வாலிபர் அப்படி இருந்தார். சஹாபாக்கள் சொன்னார்கள், நாயம் அவர்களே, இவர் அல்லாஹ்வுடைய பாதையில் வெளிக்கிளம்பி சென்றால் நன்றாக இருக்குமே. அப்பொழுதுதான் நபி அவர்கள் சொன்னார்கள், இன் கான ஹரஜ யஸ்ஆ அலா வலதிஹி சிகாரன் ஃபஹுவ ஃபீ சபீலில்லாஹ். இந்த வாலிபர் இருக்கிறாரே, இவர் தன்னுடைய குழந்தைகளுக்காக வேண்டி நான் ஹலாலாக சம்பாதித்து கொடுக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி வெளிக்கிளம்பி செல்கிறார், வீட்டை விட்டு வெளியாகிறார். ஃபஹுவ ஃபீ சபீலில்லாஹ், அவர் அல்லாஹ்வுடைய பாதையில் இருக்கிறார், அவர் அல்லாஹ்வுடைய பாதையில் இருக்கிறார். வஇன் கான ஹரஜ யஸ்ஆ அலா அபவைனி ஷைகைனி கபீரைனி ஃபஹுவ ஃபீ சபீலில்லாஹ். தன்னுடைய வயது முதிர்ந்த உம்மா வாப்பா அவர்களுக்கு பணிவிடை செய்ய வேண்டும், அவர்களுக்கு இவர் சம்பாதித்துக் கொடுக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி வீட்டிலிருந்து வெளியாகிறார். இவரும் அல்லாஹ்வுடைய பாதையில் இருக்கிறார், இவரும் அல்லாஹ்வுடைய பாதையில் இருக்கிறார். வஇன் கான ஹரஜ யஸ்ஆ அலா நஃப்ஸிஹி ஃபஹுவ ஃபீ சபீலில்லாஹ். இவர் தனக்காக வேண்டி சம்பாதிக்கிறார், தனக்காக வேண்டி பொருள் சேர்க்கிறார், ஹலாலான வழியில் இவர் சம்பாதிக்கிறார். சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஃபஹுவ ஃபீ சபீலில்லாஹ், இவர் அல்லாஹ்வுடைய பாதையில் இருக்கிறார். வஇன் கான ஹரஜ யஸ்ஆ ரியாஅன் முஃபாகிரன் ஃபஹுவ ஃபீ ஃபீ சபீலிஷ் ஷைத்தான். சொன்னார்கள், இவர் அல்லாஹ்வுடைய பாதையில் இதற்கு முன்னால் மூன்று நிலைமைகளிலும் இருக்கிறார். எப்பொழுது தான் ஒரு பணக்காரன், ஒரு செல்வந்தர், ஒரு மமதை, ஒரு பெருமை, ஒரு அழிச்சாட்டியம் புரியக்கூடிய அந்த தற்பெருமை எல்லாம் வந்துவிட்டு அதற்காக வேண்டி இவர் சம்பாதித்தார் என்றால் அவர் ஷைத்தானுடைய வழியில் செல்கிறார் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஒரு மனிதர் குடும்பத்துக்காக வேண்டி வெளிக்கிளம்பி செல்கிறார் வீட்டை விட்டு, ஃபஹுவ ஃபீ சபீலில்லாஹ். குழந்தைகளுக்காக வேண்டி சம்பாதித்து போட வேண்டும் என்பதற்காக வேண்டி செல்கிறார், ஃபஹுவ ஃபீ சபீலில்லாஹ். தன்னுடைய உம்மா வாப்பாவுக்காக வேண்டி இவர் செலவழிக்க பணத்தை சம்பாதித்து இரவு பகல் பாராமல் ஒரு ஃபேக்டரியில் வேலை செய்கிறார், வாகனம் தேடி தேடி அலைகிறார், கஷ்டப்பட்டு ஹலாலாக சம்பாதித்து உம்மா வாப்பாக்கு அனுப்புகிறார். ஃபஹுவ ஃபீ சபீலில்லாஹ். இவர் எல்லாம் அல்லாஹ்வுடைய பாதையில் இருக்கிறார்கள், அல்லாஹ்வுடைய பாதையில் இருக்கிறார்கள். கண்ணியமானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் அல்லாஹு தஆலா சம்பாதிக்கக்கூடிய மனிதனை விரும்புகிறான். ஒரு மனிதர் அல் கஸ்பு பில் யத் அக்ஸருஹா பரக்கா, உலமாக்கள் தெளிவுபடுத்துகிறார்கள், தன்னுடைய கையால் சம்பாதிக்கக்கூடிய, கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறாரே, அல்லாஹ் இதில் பெரும் பெரும் பரக்கத்துக்களை வைத்திருக்கின்றான். வஅலமுஹா நஃப்அன், லிசாஹிபிஹா, அந்த சொந்தக்காரருக்கு அல்லாஹ் பெரும் பெரும் லாபத்தை அல்லாஹ் வைத்திருக்கின்றான். அடுத்தவரை எதிர்பார்க்காமல், அடுத்தவரை நம்பாமல் தான் தனக்கு கொடுக்கப்பட்ட சக்தியை வைத்து இவர் சம்பாதிக்கிறார். கண்ணியமானவர்களே, வியாபாரத்தில் பொறாமை இருக்கக்கூடாது. பொறாமை வந்தாருடைய வியாபாரம் அழிவுக்கு வந்துவிட்டது. போட்டி இருக்க வேண்டும். அவரும் சம்பாதிக்கிறான், நானும் மாஷா அல்லாஹ் சம்பாதிக்க வேண்டும், இதில் போட்டி போட வேண்டும். ஆனால் பொறாமை இருக்கக்கூடாது. அவனை அழித்து விட்டு, அவனை இல்லாமலாக்கிவிட்டு. கண்ணியமானவர்களே, அப்படிப்பட்ட வியாபாரிகளாக நாம் இருக்கக்கூடாது. நாம் வியாபாரியாக இருக்க வேண்டும், அல்லாஹ் ரசூல் சொன்ன வியாபாரியாக இருக்க வேண்டும். கண்ணியமானவர்களே, ஆனால் இன்று சிலர் நம்மில் பார்க்க முடியும், எல்லோரும் அல்ல, அதிகமானவர்கள் தன்னுடைய மாமா மாமியை நம்பி வாழ்கிறார்கள், தான் முடித்த இடத்தை நம்பி வாழ்கிறார்கள், தன்னுடைய மனைவியுடைய வீட்டை நம்பி வாழ்கிறார்கள். இப்படிப்பட்டவர்களும் இருக்கிறார்கள். பாவம், சில மாமாமார்கள் தன்னுடைய மருமகன் ஒரு பெரிய வியாபாரி, ஒரு பெரிய பிசினஸ்மேன் என்பதாக மருமகனுடைய வாகனத்தை நம்பி, அவருடைய வெளிப்படையான பட ஷோவை நம்பி மகளை திருமணம் முடித்து ஏமாந்த மாமாமார்களும் நம்மில் இருக்கிறார்கள், நம்மில் இருக்கிறார்கள். கண்ணியமானவர்களே, அப்படிப்பட்டவர்களாக நானும் நீங்களும் இருக்கக்கூடாது. இதே போன்று இதே போன்று சில மருமகன்மார்களும் இருக்கிறார்கள். எப்படி மாமாட சைட்ல மாஷா அல்லாஹ் இந்த புள்ளைய முடிச்சா பெரும் செல்வந்தராக இருக்கிறார் மாமா, பெரும் கோடீஸ்வரராக இருக்கிறார். அவருடைய வீட்டுக்கு முன்னால் லேண்ட் குரூசர் வேணுமா, பிராடோ வேணுமா, பெரும் பெரும் வாகனங்களை வைத்திருக்கிறார். இங்கு பூந்தா எங்களுக்கு நாங்க முன்னேற முடியும். பிறந்த ஊட்ட மறந்து புகுந்த ஊட்ட நம்பினானா. கண்ணியமானவர்களே, நன்றாக கையை வைத்து கேட்டு பார்ப்போம். அப்படி நுழைந்தவர்கள் எத்தனை பேர் இன்று செல்வந்தர்களாக இருக்கிறார்கள். பார்த்தா மாமா வட்டியுடன் தொடர்பாக இருக்கிறார். வீட்டை அப்படியே பேங்குக்கு வச்சிருப்பாரு, மாமாவும் ரோட்ல மருமானும் ரோட்ல. கண்ணியமானவர்களே, அப்படிப்பட்ட சமுதாயமாக இருக்கக்கூடாது. நாம் இருக்க வேண்டும். அல் காசிபு ஹபீபுல்லா உமர் ரலியல்லாஹு உமர் பின் அப்துல் அசீஸ் ரஹிமஹுமுல்லா அவர்களுடைய ஒரு சரித்திரம் பதிவாகிறது. நபி அவர்கள் சொன்னார்கள், இன்னல்லாஹ் யுஹிப்புல் மஆலியல் உமூரி ஃபஅஷ்ரஃபஹா. பெரும் பெரும் மேலெண்ணங்களை வையுங்கள், நல்ல விடயத்தில் மேலெண்ணம் வையுங்கள், அல்லாஹ் அதை விரும்புகிறான். உயர்வை அடைய வேண்டும், பெரிய அந்தஸ்தை அடைய வேண்டும் என்பதாக ஆசை வையுங்கள், முயற்சி செய்யுங்கள், நீங்கள் அடைவீர்கள். உங்களுடைய முயற்சி வீணாக மாட்டாது. உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹிமஹுல்லாஹ் அவர்களுடைய சரித்திரம் பதிவு செய்யப்படுகிறது. உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொன்னார்கள், நான் சீதா சாதா நோமல் ஒரு மனிதராக இருந்தேன், நோமல் ஒரு மனிதராக இருந்தேன், சாதாரண மனிதர். நான் அப்படி இருக்கும் பொழுது உயர்வை அடைய வேண்டும் என்பதாக நான் ஆசை வைத்தேன், பெரும் பெரும் அந்தஸ்தை அடைய வேண்டும் என்னுடைய ஆசையாக இருந்தது. அந்த ஆசையை நான் வைத்த பொழுது அதற்காக வேண்டி முயற்சி செய்தேன்.
நான் மதீனாவுடைய வசீராக மாறினேன், மதீனாவுடைய ஒரு பொறுப்புதாரியாக மாறினேன். இன்னும் மேலெண்ணம் அடைய நான் ஆசை வைத்தேன், இன்னும் நான் உயர்வை அடைய வேண்டும். மதீனாவுடைய வசீராக ஒரு பொறுப்புதாரியாக இருந்தால் மட்டும் போதாது, இன்னும் அடைய வேண்டும் என்பதாக முயற்சி செய்தேன். நான் மதீனாவுடைய அந்த கவர்னருடைய மகளை, அந்த அந்த மதீனாவுக்கு பொறுப்பாக இருந்த அந்த ஹலீஃபாவுடைய மகளை நான் திருமணம் முடித்தேன். அது மாத்திரமல்ல, இன்னும் உயர்வை அடைய ஆசை வைத்தேன், இன்னும் உயர்வை அடைய ஆசை வைத்தேன். நானே மதீனாவுக்கு ஹலீஃபாவாக மாறினேன். சுப்ஹானல்லாஹ். இன்னும் ஒரு ஆசை இருக்கின்றது. அது எப்படிப்பட்ட ஆசை? அதை குர்ஆனில் அல்லாஹு தஆலாவும் அவனுடைய நபியும் சொல்லி தந்திருக்கிறார்கள். ஃபைதா சஅல்துமுல்லாஹ ஃபஸ்அலூஹுல் ஃபிர்தௌஸல் அஅலா. நீங்கள் அல்லாஹ்விடம் கேட்டால் உயர்ந்த அந்த உன்னதமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கேளுங்கள். அதை நான் அல்லாஹ்விடம் கேட்டுக் கொண்டிருக்கிறேன், நிச்சயமாக அதையும் தருவான். கண்ணியத்துக்குரியவர்களே, நாம் சம்பாதிக்க வந்திருக்கின்றோம். நம்முடைய வியாபாரத்தில் நாம் முன்னோடிகளாக இருக்க வேண்டும், முயற்சி செய்ய வேண்டும். அடுத்தவர்களுக்கு தீங்கிழைக்காமல் அதில் ஹராம் ஹலாலை பேணி சம்பாதித்தோம் என்றால் அல்லாஹ் மிகப்பெரிய பரக்கத்துக்களையும் அபிவிருத்திகளையும் அல்லாஹு தாலா தருவான். எனவே வல்ல அல்லாஹ் நம்முடைய வியாபாரங்களை அவனுக்கு பொருத்தமான